அன்பிற்குரியவர்களே, யார் அல்லாஹ்வை பயந்து உள்ளச்சத்தோட தௌபா செய்து வணக்க வழிபாடுகளை உறுதியோடு செயல்படுகின்றார்களோ அவர்களுக்காக உயர்தரமான சொர்க்கம் மறுமையில் உண்டு. அந்த சொர்க்கத்துக்கு கீழே நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிப்பது மட்டுமல்லாம இன்னும் சிறப்பை சொல்லி காண்பிக்கின்றான். யௌமலா யஹுஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனு, மறுமையில நபியும் அந்த நபியை விசுவாசம் கொண்ட அவர்களையும் அல்லாஹ் மறுமையில கேவலப்படுத்த மாட்டான். ஏன்னா அவர்களை கண்ணியமான அந்தஸ்துகளை அவர்கள் கொடுப்பது மட்டுமல்லாம யஸ்ஆ நூருஹும் பைன ஐதீஹிம் வ பி ஐமானிஹிம், அவர்களுக்கு முன்புறம் பின்புறம் வலது புறம் எல்லா புறத்திலிருந்து அவர்களுக்கு பிரகாசம் ஒளி வீசி கொண்டிருக்கும். அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா அத்மிம் லனா நூரனா வகஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ்வே, இந்த ஒளியை எங்களுக்கு முழுமையாக்கி தருவாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இறைவனே நீ அனைத்து வஸ்துக்கள் மீதும் ஆற்றல் மிக்கவன் என்று பிரார்த்தனை செய்வார்கள். அத்தகைய நல்ல அடியார்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக.